அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை நம்ம எதுக்கு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முட்டுக்காடு பஞ்சாயத்துக்கு உள்ள உள்ள ஒரு வேங்கை வயலுங்கிற ஒரு கிராமம், பட்டியலின சமூகம் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்தினுடைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டில மனித கழிவு கலந்ததா சொல்லி ஒரு விஷயம் வந்து பரவுது, தமிழ்நாடு முழுக்க பரவுது. இது பெரிய அளவுல பேசு பொருளாகுது. ஒரு மக்கள் குடிக்கக்கூடிய ஒரு குடிநீர்ல இவ்வளவு பெரிய அசுத்தத்தை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே பேசப்படுது. அங்க மாவட்ட ஆட்சியர் போறாங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போறாங்க, எல்லாம் போயிட்டு அந்த கிராமத்தை ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணும் பொழுது அங்க பல சமுதாயங்கள் வசிச்சாலும் கூட முத்தரையர் சமுதாயம் பெரும்பான்மையாக அந்த பகுதியில வசிக்கிறாங்க. இப்ப இவங்களோட பார்வையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னா, அந்த முத்தரையர் சமுதாயம் தான் அந்த இடத்துல பண்ணிருக்கணும் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த பெரிய இதா ஆக்குறாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியினுடைய முட்டுக்காடு ஊராட்சியினுடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய பத்மா அவருடைய கணவர் முத்தையா தான் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில பரவலா பேசப்படுது. அது தமிழகம் முழுவதுமே பேச பொருளாகுது. இந்த வழக்கை வந்து இது வந்து பெரிய அளவுல போகவும் இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்தி உத்தரவிடுறாங்க. இது தொடர்பா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இது போல சமூக ஆர்வலர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அனைவருமே தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்றாங்க. அது போல இயக்குநர்கள் எல்லாருமே அதுக்கான பதிவை சொல்றாங்க. இப்போ வந்து சிபிசிஐடி இரண்டு வருடங்களாக நடந்து வந்த விசாரணை இறுதி குற்றப்பத்திரிகையை வந்து நீதிமன்றத்துல நேற்றைய தினம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம், அது விஷயம் என்ன அப்படின்னா, அதே பகுதியைச் சேர்ந்த அதே தெருவை சேர்ந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளிராஜா உட்பட சுதர்சன், முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ரெண்டு பேர், மொத்தம் மூன்று பேர் தான் இந்த விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சாதாரணமா செஞ்சிடல, கிட்டத்தட்ட நிறைய பேரிடம் விசாரணை நடத்தி, நிறைய குரல் மாதிரிகளை சேகரித்து விசாரணை நடத்தி, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இவ்வளவு பெரிய ப்ராசஸுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து அதே பகுதியில அவங்க வசிக்கக்கூடிய அதே பகுதியில உள்ளவங்க தான் அதை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகுது, நியூஸா வரும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த முத்தரையர் சமுதாயத்தின் மீதுலதான் குற்றம் இருக்கணும், இவங்க வந்து பட்டியல் சமுதாயத்தை வந்து குற்றம் சொல்றாங்க, அந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக குற்றம் சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, வீடியோ ஆதாரங்கள் நிறைய வந்து கிடைச்சிருக்கு. இவர்களோட மொபைல்ல அழிக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்கள், ஆடியோ ஆதாரங்கள், போட்டோஸ் எல்லாத்தையுமே காவல்துறை விசாரணை செய்த பிறகுதான் இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த ஆடியோலாம் கூட நம்ம ஊடகங்கள்ல பார்க்க முடியும். அடிச்சு கேட்டாலும் சொல்லிடாதீங்க, எவ்வளவு பண்ணாலும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாயும் அவருடைய அத்தையும் பேசக்கூடிய ஆடியோக்களை நம்ம ஊடகங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து வெளிப்படையா பச்சையா தெரியுது. இது வந்து அரசியலுக்காக செய்யப்பட்ட ஒரு வேலையை இதை வந்து சாதி ரீதியான பிரச்சனையா கொண்டு போயிட்டு இந்த தமிழகம் முழுவதிலுமே ஒரு பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்தின் மீது குற்றம் சொல்லணும், அந்த பகுதியில முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு, அதை எப்படியாவது அதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து இந்த தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர் பத்மா அவருடைய கணவர் முத்தையா தான் அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லவும் அந்த பகுதிகளில் இருந்து நிறைய பக்கத்துல இருந்து கொலை மிரட்டல்கள் அவருக்கு வந்துச்சு. இது மாதிரி அதை செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா கொலை மிரட்டல்கள், அதுவும் இல்லாம ம- மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தார் அவர். நிறைய கொலை மிரட்டல் வருது, நம்மளை அவமானமா பாக்குறாங்க, இந்த தமிழகத்திலேயே நம்ம பேர் அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தாரு. இது போல பல இன்னல்களை சந்தித்தார் முத்தையா. இதுக்கிடையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து முத்தையா சொல்லி தான் அந்த அந்த மலை தொட்டியில கலந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் போஸ்டர் அடிச்சு ஊர் பூரா ஒட்டி விட்டாங்க சின்ன பசங்க மேல. அதற்கெல்லாம் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துன்னு தெரியல. இப்போ இதுல வந்து யார் யாரெல்லாம் அவர்களை அவமானப்படுத்துனாங்களோ, யார் யாரெல்லாம் அவர்களை இழிவுபடுத்துறாங்களோ, அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துனாங்களோ அவங்க எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் எலி பிடிக்கிறவர்கள் வளையர்கள்னு சொல்லி இழிவா பேசினார். இந்த ஒரு விஷயத்தை காரணம் காமிச்சு வளையர்கள் தான் அதை செஞ்சாங்க, எலி பிடிக்கிறான் வளையன்னு சொன்னாங்க. அது மாதிரி இது இது மாதிரி இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தி அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து தமிழக காவல்துறை ஏதோ அந்த மூன்று பேர் தான் அதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது மட்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம அவர்கள் யார் சொல்லி செய்தார்கள், அவர்களுக்கு பின்புலத்துல எந்த அரசியல் கட்சி இயங்குகிறது, இது மாதிரியான எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு இதை இழிவுபடுத்துறவங்க எல்லார் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிசிஐடி தமிழக காவல்துறை ஒரு சிறப்பான காவல்துறை, எதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து மத்திய அரசுல இருந்து வந்ததுக்கு சிபிஐ விசாரிக்கணும் தமிழகத்துக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிய அவர் இன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா இதை நம்பாம சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுக்கறது மிகுந்த வருத்தம் அளிக்குது. என்னதான் வந்து ஒருத்தர் தவறு செய்தால் அனைவருக்கும் ஒரே மாதிரி நீதி கிடைக்கணும். இதே முத்தரையர் சமுதாயத்தில் உள்ளவங்க தவறு செஞ்சிருந்தா அவங்களுக்கு அந்த நீதி, அவங்க மீது தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய பத்மா அவர்களுடைய கணவர் முத்தையா அவர்கள் மீது அவர்களை பழிவாங்க வேண்டிய நோக்கத்துலதான் நாங்க இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இதை எந்த வகையில பொய்ன்னு சொல்றீங்க திருமாவளவன் அவர்கள்? அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்ம தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி அவர்கள் இருக்கிற பகுதியில் அவர்களே கலந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது குற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லி யூகத்தின் அடிப்படையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறது ஒரு பகுதி, இங்க நடந்தது ஒரு பகுதி. அந்த கிராமத்திற்கு இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்தது கூட கிடையாது, அந்த கிராமம் எங்க இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. ஏதோ காதில் கேட்ட செய்திகளை வைத்து யூகத்தின் அடிப்படையில் ஏதோ மற்ற அரசியல் கட்சிகளை அறிக்கை கொடுக்குறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து இந்த பேட்டியை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தீர விசாரிக்கணும். அந்த பகுதியில எந்த சமுதாயம் வாழ்றாங்க? முத்தரையர் சமுதாயம் ஒரு கண்ணியமான சமுதாயம், இரண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு சமுதாயம், ஒரு மாபெரும் பேரரசருடைய வழியில் வந்த சமுதாயம். இது போல கேவலமான விஷயத்தை எந்த காலத்திலும் செய்யாது. அது வந்து அனைவருக்கே தெரியும். அது போல அந்த நாட்டுப்புற பாடகர் ஒருத்தர் ஆந்தக்குடி இளையராஜான்னு சொல்லிட்டு அவருடைய பாடல்கள்லாம் நான் நல்லா கேட்பேன். அவருடைய பாடல்கள் மிக இனிமையா இருக்கும். அந்த ஹிட்டான பாடல்கள் காலத்துல அவருடைய பாடல்கள் ரொம்ப அருமையா இருக்கும். அவர் வந்து கலை கலை ஒரு கலைஞர் எப்படி இருக்கணுமோ அதற்கான கண்ணியத்தோடு அவர் இருந்திருக்கணும். அவர் என்ன பண்றாரு, ஒரு கச்சேரியில போயிட்டு வேங்கை வயல்ல என்ன பிரச்சனை, ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை, இன்னைக்கு குற்றப்பத்திரிகை யார் மேல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, யார் மேல, ஆண்ட பரம்பரை மேலையா பேண்ட பரம்பரை மேலையா, அதை பாத்துக்கோங்க. அதனால எதா இருந்தாலும் ஏர்போர்ட் மூர்த்தி எலி பிடிக்கிறான் வளையன்னு சொல்லி இழிவுபடுத்தினா, வளையன் எலி பிடிக்கிறான் என்று சொன்னால் வளையன் என்பவன் ஒரு வேட்டை மரபை சேர்ந்தவன். அவன் எலியானாலும் பிடிப்பான், புலியானாலும் பிடிப்பான். உனக்கு எங்க போச்சு அறிவு? எந்த இடத்துல யார் பாதிக்கப்பட்டிருப்பா? நம்ம சமுதாயம் பாதிக்கப்பட்டுச்சா? விசாரணை நடத்தணும். காவல்துறை விசாரணை நடத்தி அதுல யார் மேல குற்றம் வருதோ அவர்களை எதிர்த்து தான் நம்ம பேசணுமே தவிர யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திகளை வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம மூஞ்சில நம்ம மல்லாக்க கொடுத்துட்டு காரி துப்புன மாதிரி இன்னைக்கு நம்ம தான் அசிங்கப்பட்டு நிக்கணும். அதுபோல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு வேங்கைவயல் கிராமத்துக்கு வந்திருக்கீங்களா? வேங்கைவயல் கிராமம் எங்க இருக்குன்னா தெரியுமா? எதுவுமே தெரியாது. எங்கேயோ ஒரு ஆபீஸ்ல உட்காந்துக்க வேண்டியது. எவனோ ஒருத்தன் எதையோ சொல்றாங்கிறதுக்காக அதை காதுல வாங்கிக்கிட்டு அதை அப்படியே எழுத்து மூலமா எழுதி கையெழுத்தை போட்டு பதிவு பண்ணிடுறது. அந்த பகுதியில பெரும்பான்மையாக முத்தரையர் சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. இதே வந்து முத்தரையர் சமுதாயம் அந்த இடத்துல இருக்கிறதுனாலதான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்துச்சுங்க அந்த பிரச்சனை. இதே மாற்று சமுதாயம் இருந்துச்சுன்னா இப்ப நேற்று நியூஸ் வந்துருச்சு, இது மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க, அந்த பட்டியல் சமூகத்து மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி வந்துருச்சு. இவ்வளவு இழிவுபடுத்துன நம்மளை நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு செயல்கள் நடந்திருக்கும். ஆனா அந்த முத்தரையர் சமுதாயங்கிற ஒரே காரணத்தினால இதெல்லாம் பெருந்தன்மையா விட்டுட்டு இந்த சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் சரி ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே எதற்காக நமக்கு தேவையில்லாத வேலை, அந்த காவல்துறை அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கும் பொழுது எங்கிட்ட பார்த்தாலும் அறிக்கை, எங்கிட்ட பார்த்தாலும் பேட்டி, எனக்கு என்னன்னு கொடுக்குறாங்க. கொஞ்சமாவது சுய அறிவோடு அரசியல் கட்சிகள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தமிழகத்திலே பெரும்பான்மையாக வாழக்கூடிய முத்தரையர் சமுதாய மக்கள் பட்டியலின சமூகத்தவர்களை அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக உறவு முறை போட்டு கொண் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல தான் இருக்கு. அதை தேவையில்லாம இயக்க அரசியலுக்காகவும் சுய லாபத்திற்காகவும் கெடுத்து குட்டுச்சோறு ஆக்கிக்காதீங்க அப்படிங்கிறத இது மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த முத்தரையர் சமுதாயம் ஒரு வரலாற்று பெருமை கொண்ட ஒரு சமுதாயம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு இந்த மக்களுக்காக பல நல்ல விஷயங்களை செய்த ஒரு சமுதாயம், பற்பல கோயில்களை கட்டிய சமுதாயம். இது போல எண்ணற்ற பெருமைகள் இந்த சமுதாயத்துக்கு இருந்தாலும் கூட அவர்கள் இன்றைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டதன் விளைவு இன்னைக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட இந்த முட்டுக்காடு பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் வர்றாங்க. வந்துட்டு ஒரு கடையில ஒண்ணும் இல்லைங்க, அந்த சில்வர் கிளாஸ் இருக்கு, நம்ம அந்த கிளாஸ் கிளாஸ் இருக்கு, அதான் கிளாஸ் இருக்கு. சில்வர் கிளாஸ் எதுக்குன்னா அந்த ஒரு டவரா மாதிரி வச்சிருப்பாங்க. அவங்க வந்து தாய்மார்கள் வந்து ஆத்தி குடிக்கணும், அது சூடா இருக்குங்கிறதுக்காக அதை வச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாம பெரியவங்க வந்தா ஒரு ஆண்கள் வந்து அதை கொடுக்கறதுக்காக ரெண்டு டைப்பா கிளாஸ் வச்சிருந்தாங்க. இவங்க போய் பார்த்தோன்னே இது இரட்டை குவளை முறை. எந்த பகுதியிலும் இரட்டை குவளை முறை அங்க கிடையாது. பார்த்தோன்னே இது இரட்டை குவளை முறை. திருமயத்துல ஜகபர் அலி படுகொலை செய்யப்படுறாரு. அது போல அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இந்த தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்துகிட்டு இருக்கு. அப்பெல்லாம் கூட்டணி கட்சியில இருக்க இந்த திருமாவளவன் வாயை திறக்கல. இன்னைக்கு வந்து பட்டியல் சமூகத்தவர்கள் மேல ஒரு உண்மையான நிரூபிக்கப்பட்டு விட்டது, நம்ம மேல குற்றம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய வாயை பெருசா தொலைந்து இன்னைக்கு வந்து இல்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க சமுதாய ரீதியா பிரச்சனையை தூண்டிவிட பாக்குறாரு அந்த இடத்துல. எனவே தமிழக அரசு மே தமிழக அரசு மேல கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, அடுத்த தடவை கூட்டணியில தொடர்வாராங்கிறது எங்களுக்கு தெரியல. திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லும்போது சாதி ஒழிப்பு கட்சி, நாங்க வந்து சாதி கட்சி கிடையாது, சாதி ஒழிப்பு கட்சி சொல்றாங்க. சாதி ஒழிய வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதியிலே குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்பதான் அங்க சாதி ஒழியும். நீங்க வந்து சொந்த சாதி, அதாவது பட்டியலின சமூகத்தவர்கள் பாதி அந்த இடத்துல குற்றம் சொல்லும் பொழுது நீங்க பெருசா வாயை திறந்தீங்க அப்படின்னா நீங்கள் சாதி கட்சி என்று ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டுறது இதுல நிரூபணம் ஆயிடுச்சு. எனவே தமிழக காவல்துறை மீண்டும் மீண்டும் சொல்றதுதான், அந்த மூன்று நபர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அவர்களை யார் தூண்டி விட்டார்கள், அவர்கள் எதற்காக அந்த விஷயத்தை செஞ்சாங்க, இதுக்கு முன்னாடி அவர்கள் என்னென்ன செஞ்சாங்க, எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து இதுல தொடர்புடைய அனைவர் மீதும் நடக்க நடவடிக்கை எடுக்கணும். பஞ்சாயத்து தலைவருடைய கணவர் முத்தையா அவர்களுடைய மன உளைச்சலுக்கு நீதி கிடைக்கணும். அவர் இது நாள் வரை ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவருக்கு கொலை மிரட்டல் கொடுத்த அத்தனை பேரும் தண்டிக்கப்படணும். தொடர்ந்து இந்த முத்தரையர் சமுதாயம் அரசியல் அனாதையாக்கப்பட்டால் ஒவ்வொரு பகுதிகளிலும் இது நடக்கும். முத்தரையர் சமுதாயத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு, அவரை எப்படியாவது பஞ்சாயத்து தலைவர் பதவியிலிருந்து எடுத்து விடணும் அப்படிங்கிற நோக்கத்தினால செய்யப்பட்ட விஷயங்கள் தான் இது, வேற எந்த விஷயம் கிடையாது. முத்தையா அவருடைய மனைவி வந்து முத்தரையர் சமுதாயம், இவர்கள் வந்து இந்த பகுதியில எப்படி பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறது, இவர்கள் எப்படி, அதாவது முத்தரையர் அன்னவாசல் யூனியன்ல பாத்தீங்க அப்படின்னா சொற்பமான எண்ணிக்கையில தான் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராகவும் கவுன்சிலர்களாகவும் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இவர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும் அழிக்கணும் இவர்களை வந்து அரசியல்ல தலையெடுக்க விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல செய்யப்பட்ட விஷயத்துக்காக ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஜாயின் சாக் ஜாயின் சாக் சொம்பு தூக்குறதுல எந்தவித பலனும் கிடையாது. இந்த முத்தரையர் சமுதாயத்தின் மீது அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல செய்யாத ஒரு தவறுக்காக இத்தனை இரண்டு ஆண்டுகளாக அவப்பெயரை சுமந்து கொண்டு இந்த வேங்கை வயல், அதாவது முட்டுக்காடு ஊராட்சிக்குட்பட்ட வேங்கை வயல், இறையூர், கீழ முட்டுக்காடு ஒரு சில பகுதிகளில் உள்ள முத்தரையர் சமுதாய மக்கள் இரண்டு வருடங்களாக தலைகுனிவு தான் அவங்களுக்கு. இரண்டு வருடங்களாக ஒரு அவப்பெயரை அந்த முத்தரையர் சமுதாயம் சுமந்து கொண்டிருந்துச்சு. இரண்டு வருடங்களாக செய்தவர்கள் என்ன பண்றாங்க, சுதந்திரமா நடமாடிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் தமிழக அரசு கருத்தில் எடுத்துக்கிட்டு இது போன்ற தவறுகள் இனி நடக்காம இவர்களுக்கான தண்டனைகளை கடுமையாக வழங்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.